கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதி. இந்த நாளிலும் ஆவிக்குரிய யுத்த செபங்களை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கும் பழங்கால யுத்த முறைகளை பார்த்தீர்கள் என்றால் அதில் குஸ்தி, சிலம்பல், கராத்தே மற்றும் தற்காப்பு கலைகள் அநேக அநேக காரியங்கள் உண்டு. அவை எல்லாமும் எதற்காக அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள்? எதிரியை எங்கே தாக்க வேண்டும், எப்படி தாக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், நாம் எவ்வளவு பலன் பலன் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படியெல்லாம் சொல்லி அதற்காக தான் இந்த கலைகள் எல்லாம் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கும் அதே போல ஆவிக்குரிய யுத்தம் என்று ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். வானமண்டலத்தின் பொல்லாத அந்தகார லோகாதிபதிகளோடும் அதன் சேனைகளோடும் அதன் தந்திரங்களோடும் சாத்தானின் வல்லமைகளோடும் பாதாளத்தின் வல்லமைகளோடும் பரிசுத்தவான்களுக்கு யுத்தம் உண்டுங்க. கண்ணுக்கு தெரியாத இந்த எதிரியை யுத்தத்தில் சந்தித்து ஜெயிக்க சில முறைகள் உண்டு. அவன் எங்கே இருக்கின்றான், எப்படி இருப்பான், அவன் எப்படி தாக்க வேண்டும், எந்த முறையில் நாம் ஆத்து அந்த அந்த பொல்லாத ஆவி நம்ம ஆத்துமாவை தாக்க வருதோ அதற்கு எதிர்த்து நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி நாம் ஜெயம் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து பார்க்கலாம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய யுத்தம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே தான் வருகிறது. ஏனென்றால் யாரை பார்த்தாலும் பிசாசின் போராட்டம், இல்ல தோல்வி, இல்ல விரக்தி, இல்ல தற்கொலை, இதே சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்த வருகிற நாட்களில். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் யுத்தத்தில் வல்லவர் கர்த்தர், அவர் யுத்தத்தில் வல்ல கர்த்தர் என்று சொல்லி அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு முன்பாக இந்த நாளில் அவரை நிறுத்துகிறேன், அவர்தான் எனக்காக யுத்தம் பண்ண போகிறார். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு சொல்லி, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி, எப்படிப்பட்ட பொல்லாத சத்துருவா இருக்கலாம், அவன் எப்படிப்பட்ட பலசாலியா இருக்கலாம், நீ கர்த்தரை முன்னாலே நிறுத்தும் போதும் ஆட்டுக்குட்டியானோட ரத்தத்திலும் சாட்சியின் வசனத்திலும் அவனை சாத்தானை ஜெயிப்பான் வசனத்தை சொல்லி நீ விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபத்தில் தரித்திருப்பு என்று சொன்னார். ஒரு மனுஷன் இதுதாங்க அவனுக்கு ஆயுதம். பலசாலியா இருக்க வேண்டும் என்று அவசியம் அல்ல. உன்னுடைய பலம், உன்னுடைய ஆயுதம் ஜெபம் தாங்க. ஜெபத்துல நீ கர்த்தருடைய வசனத்தை பேச வேண்டும். வசனத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு கராத்தையும் வேண்டாம், ஒரு கும்கும் வேண்டாம், ஒரு என்ன சொல்லுகிறது மற்ற எந்த ஆயுதங்களும் உங்களுக்கு தேவையில்லை. நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு முன்பாக நிற்பார். கர்த்தர் உனக்கு முன்பே சொல்லும்போது உனக்கு எதிரே நிற்பவன் யார் என்று வேத பகுதி சொல்கிறது. இந்த வேத வசனங்கள் தான் உங்களுக்கு ஆயுதம், அதுதான் உங்களுக்கு தற்காப்பு. வாயை விட்டு இந்த வசனங்கள் உன்னை வாய் விட்டு பிரியாதிருப்பாக என்று சொல்லி யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏங்க சொல்லியிருக்கிறாரு? நீ இருதயத்திலிருந்து இந்த வசனத்தை எடுத்து வாயில் அறிக்கையிடும்போது பிசாசு நடுங்குவான், சாத்தான் நடுங்குவான். இந்த நாட்கள் அநேகருக்கு ஆவியானவர் டெலிவரன்ஸ் டைம்ல வேத வசனத்தை சொல்லி அவர்களை விட்டு பொல்லாத ஆவியை வெளியே போய் என்று சொல்லும்போது, யுத்தத்தில் வல்லவர் என் கர்த்தர், அவருடைய வார்த்தை கர்த்தத்துவம் உள்ளது, மகத்துவம் உள்ளது. அந்த வார்த்தையானது இருவரும் கருக்குள்ள பட்டயம், அது கடந்து சென்று அவர்களை விடுவிக்குது. இன்றைக்கும் எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் ஆராதிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும் வேதம் வாசிக்கும் பொழுதும் நீங்கள் ஆராதிக்கும் போதும் கர்த்தருடைய வசனங்களை சொல்லி சொல்லி ஆராதிங்கள். ஜெபிக்கும் போது வேத வசனத்தை சொல்லி ஜெபிங்கள். அதே நேரம் வேதம் வாசிக்கும் போதும் சத்தமாக வேத வசனங்களை வாசப்பதை வாசிங்க. அமைதியா இருந்து அறிக்கையிடுங்கள், அசை போடுங்கள். அந்த நேரத்துல பிசாசு வெட்கப்பட்டு நடுங்கி ஓடுவான். பரிசுத்த ஆவியானவர் யுத்தம் பண்ணி கொண்டே இருப்பார். உங்களோடு கூட இருந்து பரிசுத்த ஆவியானவர் போராடி கொண்டே இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் ஜெயம் எடுக்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு நிச்சயமாக இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நான் எப்படி ஜெயிப்பது என்று போராடி கொண்டிருந்தீர்களா? எதுவும் தேவையில்லை. கர்த்தருடைய வார்த்தையை அவருடைய அவருடைய வல்லமை அந்த வசனத்தை வாசித்து ஜெபத்தில் தரித்திருங்க. நீங்க சத்துருக்களை மேற்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்பது எப்படி? அவருடைய வசனத்தை கொண்டுதான் நீங்க பேசும்போது அவர் யுத்தம் பண்ண தொடங்குகிறார். வசனம் போய் யுத்தம் பண்ணும். அது இருபுறம் கற்குல பட்டயம் அல்லவா? அது வாளாக செல்லும், பட்டயமாக செல்லும், அக்கினியாக செல்லும். உங்களை கர்த்தர் யுத்தத்தில் ஜெயிக்க வைப்பது அவருடைய வார்த்தைங்க. விசுவசிங்க, வசனத்தை எடுங்க, தியானிங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் கர்த்தர் உங்களை வசனத்தின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆராதனை நேரத்திலும் ஜெப நேரத்திலும் செய்திகள் நேரத்திலும் அந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்காக வருகிற வாரம் முழுவதும் சென்று யுத்தம் செய்யட்டும். விட்டு கொடுங்க, ஜெபிங்க, விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கை செய்வாராக. கர்த்தருடைய சேனையின் அதிபதியாகிய கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த நாளிலும் அப்பா ஆவிக்குரிய யுத்தத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஜெயிக்க வைப்பதற்கு உங்களோட வார்த்தையை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளும் வேதத்தை வாசிக்கிற தியானிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சத்துருவின் கைகளுக்கும் சத்துருவின் போராட்டத்துக்கும் சத்துருவின் திட்டங்களுக்கும் சத்துருவின் சதிமோசங்களுக்கும் சத்துருவின் கண்களுக்கும் கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களையும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா. ஒவ்வொரு வா நாளும் வருகிற வாரம் முழுதும் இவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்சி ஷீலா ரோசாரி. ஆமேன், ஆமேன்.